வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் வந்து தொடர்ந்து சரிவில் இருக்கிறத தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கும் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் தான் காமிச்சிருக்கு. ஸோ ஓவராலாக இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன அப்சர்வேஷன் சார்?
இல்ல, ஜென்ரலா வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிஃப்டி கிட்டத்தட்ட ஃப்ளாட்டா முடிஞ்சிருக்கு, if I am right. ஏன்னா அரவுண்ட் ஒரு 325 பார்த்தேன். ஸோ கிட்டத்தட்ட ஃப்ளாட்டா முடிஞ்சிருக்கு. நிஃப்டி ஸ்மால் கேப் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன், மார்னிங் ரொம்ப கரெக்ஷனாக இருந்துச்சு. 2.5% அது மாதிரிலாம் கரெக்ஷன் இருந்துச்சு நிஃப்டி ஸ்மால் கேப் 250 இண்டெக்ஸு. அப்புறம் எண்டில் வந்து அரவுண்ட் -0.64%இல் முடிஞ்சுது. நிஃப்டி மிட் கேப் ஸ்லைட்லி பாசிட்டிவாக முடிஞ்சிருந்துச்சு. சென்செக்ஸ் ஸ்லைட்லி நெகட்டிவ், 0.15% நெகட்டிவ் அது மாதிரி பார்த்தேன். அரௌண்ட் 325, 330 அந்த டயத்தில் பார்த்தேன். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா, என்ன மார்க்கெட் வந்து it's getting tired என்ன அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீ இதுக்கு மேலே விழுக என்ன இருக்குங்கிற மாதிரி தோணுது. But having said that, no one knows really, no one cannot predict the market. So அதனால் இப்போதைக்கு இது வந்து டெம்பரரி ஒரு பாஸ் மாதிரி தோணுது. ஏன்னா ஃபர்தர் டவுன் சைடு இருக்குங்கிற மாதிரி இப்பொழுதைக்கு தோணலை. ப்ராப்ளி இன்னும் சம் மோர் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா probably we may think about it. But இன்னும் Mutual funds உம் கிட்டத்தட்ட mutual fund, small cap mutual ஃபண்ட்லாம் மோர் தேன் 25% அடி வாங்கிருச்சு. மிட் கேப் ஃபண்ட்ஸு கிட்டத்தட்ட 21% அடி வாங்கிடுச்சு. Large cap funds 15-16% last 6 மந்த்ஸில் அடி வாங்கிடுச்சு. ஸோ எல்லாமே இன்னும் ஆல்ரெடி we are இன் ஒரு நல்ல கரெக்ஷனில் தான் இருக்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் I don't see any peculiar issues in India. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து பார்த்தீங்கன்னா, generally this is world wide induce ஆனது தான். ஏன்னா ஓவரால் டரிஃப் வார் அது இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸோ அந்த டரிஃப் வாரை வச்சு தான் வந்தது. இந்தியாவில் இருந்தது வந்து மார்க்கெட் ஸ்மால் கேப்பு, மிட் கேப்லாம் it was little over valued. So over வேல்யூடாக இருக்கிறது கொஞ்சம் கரெக்ஷன் ஆச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை அதுதான். அண்ட் கொஞ்சம் எக்கானமி ஸ்லோ டவுனுங்கிற மாதிரி இருந்துச்சு. எக்ஸ்பெக்டட் க்ரோத் ரேட் இல்லாமல் இருந்துச்சு. But still we have one of the good growth rates. So அதையெல்லாம் வச்சு பார்க்கையில் இப்போ going forward things should be better. It will take some time to settle down. கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
இந்தியாவில் பெரிய இஷ்யூஸாக பர்டிகுலர் இஷ்யூ எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் எஃப்ஐஐஸ் ஏன் சார் இவ்வளோ ஹியூஜ் செல்லிங் நடக்கிறாங்க?
ஏன்னா இப்போ அவங்க வந்து இப்போ அவங்க நாட்டில் வந்து இன்னும் டாலர்னுடைய மதிப்பு உயருது, டாலர் அப்ரிஷியேட் ஆகுது. அவங்க நாட்டில் வந்து அரசாங்க பாண்டுகளே கிட்டத்தட்ட ஒரு 4.5% ரிட்டர்ன் கொடுக்குது. ஸோ இதையெல்லாம் பார்க்கையில நான் இன்னும் வெளிநாடு இன்னும் கொஞ்சம் ஏறினாலும் ஏறலாம். அவர் அமெரிக்கன் பிரசிடென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்கையில் இன்னும் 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 கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினா கூட ஏறலாம்னு தோணுது. ஸோ அப்படிங்கையில் வந்து வாங்க நம்ம சேஃபாக இங்கே கொண்டாந்து மூவ் பண்ணி வச்சுக்குவோம், அன்சர்டன்டிஸ் இருக்கையில் உள்நாட்டுக்குள்ளே இருந்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. அதுவும் பர்டிகுலராக டாலர் அப்ரிசியேஷன் அதெல்லாம் நடக்கையில்.
வேர்ல்டு வைடு இது எங்கே என்ன நடக்கும்? சைனா அடிபடுமா? இன்னும் இந்தியா அடிபடுமா? இல்ல வேற நாடுகள் அடிபடுமா? எந்த வகையில பாதிக்கப்படும்? அந்த ஸ்டாக் மார்க்கெட் எந்த வகையில பாதிக்கப்படும்? இது மாதிரி மல்டிபிள் இஷ்யூஸ் இருக்கையில, வாப்பா நம்ம மொத நம்ம நாட்டிலே இருந்துக்குவோம் பெட்டரு. அப்படிங்கிற மாரி அந்த ஒரு கண்ணோட்டத்தில தான் இங்கேருந்து பணம் எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறது. இது வந்து இன்னைக்கு நேற்று நடப்பதல்ல. கடந்த பல ஆண்டுகளாக இது நடந்துகிட்டு இருக்கு. நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ லாங் டெர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மென்ட்னு சொல்லுவோம், எஃப்டிஐன்னு. அவங்க பணத்த எடுத்துட்டு போகல. அவங்க இங்க கொண்டாந்து மெஷினரில போட்டிருக்காங்க, பிளான்ட்ல போட்டிருக்காங்க, இன்னும் ஆஃபீஸ்ல போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் எடுத்துட்டு போகல. இது ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக போட்டு அல்லது டெட் மார்க்கெட் மூலமாக போட்டு குயிக்கா எனக்கு பணம் வேணும், லிக்விட் பணம் வேணும்னு எடுத்துட்டு போறவங்க தான் எடுத்துட்டு போறாங்களே தவிர, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மென்ட் எங்கேயுமே அடிபடல. இது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட்மென்ட்டு டைரக்ட்டா மார்க்கெட்ல வர்றது தான் அடிபடுது. இது அப்பப்போ நிகழும். ஏன்னா கரன்சி ஃப்ளக்சுவேஷன வச்சு நடக்கும். ஒரு எக்கானமியினுடைய இத விட எனக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி ப்ராபப்ளி சைனா நான் 3, 4 வருஷமா அடி வாங்கியிருக்கு. சைனாவுல எனக்கு பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கும். அல்லது நான் அமெரிக்காவுல எனக்கு பாண்டுக்கே பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கும். அல்லது எனக்கு கோல்டுக்கு கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கும். அப்படின்னு சொல்லி நாடுகள, கண்ட்ரீஸ, அசெட் கிளாஸ மாத்துறவங்க தான் எடுத்துட்டு போறாங்களே தவிர, this is not something specific to our country. இது வேர்ல்டு வைட் இஷ்யூஸ்னால எடுத்துட்டு போறாங்க.
சமீபத்துல இந்த மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் இருக்கிற சூழ்நிலையில செபிக்கு புதிய தலைவர் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் அவருக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ரோல்ஸ் இருக்கா சார் இந்த கரெக்ஷன்ஸ் ஒட்டி?
It's like ஜென்ரலா வெனெவர் மார்க்கெட் ரொம்ப ஓவர் ஷூட் ஆகையில கொஞ்சம் வார்ன் பண்றதும் சரி, அல்லது மார்க்கெட் ரொம்ப டவுனா போயில அத பூஸ்ட் அப் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்குறதும் சரி, இது எல்லாமே ஒரு part of the role, his or her ரோல்னு வச்சுக்கங்க. பட் ஹேவிங் செட் that, டைரக்ட்டா மார்க்கெட்ல இன்டர்வீன் பண்ணி வேணா இப்ப நீங்க கடந்த மார்ச், ஏப்ரல்லே பார்த்துருப்பீங்க. செபி வந்து small cap, mid cap over வேல்யூடா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால மார்க்கெட் உடனே குறையல. It took its own time. கிட்டத்தட்ட 6 மாசம், 9 மாசம் எடுத்துக்கிட்டு இப்ப தான் குறையுது. ஸோ அதனால the market வந்து ஃப்ரீ மார்க்கெட்டு. மார்க்கெட்ல வந்து இப்போ அவரால இன்னும் ஒரு செபி சேர்பர்சனால எதுவுமே செய்ய முடியாது. கைட்லைன்ஸ் குடுக்கலாம். அதுக்கு உண்டான இன்னும் கொஞ்சம் மோர் ஃபேவரபிளான சிச்சுவேஷன்ஸ் ஏற்படுத்தலாம். சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அதெல்லாம் பண்ணலாமே தவிர, மார்க்கெட்டு ஏறுறது ஏறுதா, இறங்குதா அப்படிங்கிறது வந்து கண்காணிக்கிறது வந்து அவங்களுடைய பொறுப்பல்ல. பட் அன்ரீசனபிளா ஏறுது அப்படின்னு அந்த கண்காணிப்பு நடக்கும். அது ஆல்வேஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது ஆனா கன்டினியூயஸ் பேசிஸ் நடந்துகிட்டு இருக்கு. அன்ரீசனபிளா ஏறுது. யாரோ ஒரு ஆள் 2 ஆள் ஏத்துறாங்க. இல்லீகலா ஏத்துறாங்க. ஆல் those அல்லது இறக்குறாங்க. Whichever way. All those things அந்த மானிட்டரிங், ரெகுலர் மானிட்டரிங் செபி பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். பட் இருக்க இருக்க இப்போ புது சேர்பர்சன் வரையிலையும் இது வந்து மார்க்கெட்டை மோர் எனேபிள் ஆக்குறது, மோர் இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்குறது, these are all part and parcel of their role.
அதே மாதிரி இந்தியாவில் கோல்டோட விலை 8000க்கும் தாண்டி போயிட்டு இருந்தது. இன்னைக்கு அது கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கோல்டு மார்க்கெட்டை எப்படி அப்சர்வ் பண்றீங்க? கோல்டு ஓவர் வேல்யூடா இருக்கா சார்?
ஓவர் வேல்யூன்னு தான் எனக்கு தோணுது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்ல.
ஸோ நான் போய் இப்போ டைரெக்டாக கோல்டில் நிறைய பணம் போடுவேனா வாங்குவேனானா நான் வாங்க மாட்டேன். பட் நம்ம சொல்கிறதுக்காக கோல்டு மார்க்கெட் இறங்குறத நிப்பாட்ட போகிறதும் இல்லை, ஏறுறதை நிப்பாட்ட போகிறதும் இல்லை. It will keep on going. Overall மார்க்கெட்டில் கண்டிஷன்ஸ் வந்துச்சுன்னா தான் ஒன்று வந்து இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா, கடந்த ஒரு சில மாதங்களை ஒரு 5-6 மாதத்தில் நம்மளுடைய ரூபாயினுடைய மதிப்பு குறைந்துக்கிட்டே வந்தது. ஸோ நம்ம 100% கோல்டை இம்போர்ட் பண்ணுறோம். அதனால் நம்ம கோல்டு விலையும் ஏறும். இன்டர்நேஷ்னலாகவும் ஏறிச்சு. இன் அடிஷன் டு that நம்மளுடைய ரூபாயின் மதிப்பிழந்ததுனால ஸோ நம்மளுடைய கோல்டு ரேட்டும் ஏறிச்சு. இப்போ இன்றைக்கி ஓரிரு தினங்களாக வந்து பார்த்திங்கன்னா ருப்பி கொஞ்சம் அப்ரிஷியேட் ஆகிருக்கு. ஒரு 17 காசு அப்ரிஷியேட் ஆகிருக்கு. அது மாதிரி நியூஸ் எல்லாம் வருது. ஸோ இப்போ அதெல்லாம் அது மாதிரி நியூஸ் வருது. Plus internationally also there are other factors involved. So அதையெல்லாம் வச்சு பார்க்கையில தான் கோல்டுனுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து இன்னும் ஏறிக்கிட்டு இருக்கு. பட் இங்கே இதனுடைய ஏற்ற இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா நோ ஒன் ரியலி நோஸ். இன்னமும் கூட கொஞ்சம் ஏறலாம். பட் ஆனால் ஓவர் வேல்யூடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வந்து ஜென்ரலி வந்து கோல்டை வந்து ஓவர் வேல்யூடாக தான் கருதுறாங்க right now as we speak. ஏன்னா இப்போ அவங்க அலொகேஷன்லாம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மல்டி அசெட் ஃபண்டெல்லாம் இருக்குது. மல்டி அசெட் ஃபண்ட்லாம் கோல்டும் வச்சுருக்காங்க, டெட்டும் வச்சுருக்காங்க, ஈக்விட்டியும் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அதுலெல்லாம் கோல்டை வந்து சில பேர்லாம் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. It shows that இன்னும் கோல்டு is over valued அப்படிங்கிறது இன்டைரக்டாக நம்ம ஒரு கணிச்சிக்கிறோம்.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ET Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.